வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் கொஞ்சம் ஊருக்கு போகிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே பேசிட்டேன். மார்க்கெட் ஓப்பன் ஆகல. ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டை பற்றி நம்மளால் டிஸ்கஸ் பண்ண முடியாது. பட் மார்க்கெட் வீக்காக தான் இருக்கும். அன்லைக்லி that ஒரு பெரிய ஜம்ப் இருக்கும்னு. அண்ட் நம்மளால் வந்து நம்மளுக்கு ஒரு லிஸ்ட்டு இருக்கும் உங்கள்கிட்ட, அதில் டிஃபன் காஃபி ரேஞ்சில் கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா டிஃபன் காஃபிங்கிறத ரொம்ப அண்டர்லைன் பண்ணுறேன். டெப்த்து எவ்வளோ தூரம் போகுங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. நேற்று மார்க்கெட் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் டுவெண்ட்டி பாயிண்ட்லேயே இருந்துட்டு மைனஸ் டுவெல் பாயிண்ட்ஸில் க்ளோஸ் ஆச்சு. பேங்க் நிஃப்டியை வச்சு ஏற்றிருக்காங்க. Bank Nifty four eighty two points மேலே ஏறி இருக்குது. அப்படின்னா ப்ராட் மார்க்கெட் ஹெவி ப்ரெஷரில் இருந்திருக்கும். நேற்று கார்த்தால டாக்டர் ரெட்டி பயங்கர ப்ரெஷரில் இருந்தது. அது இறங்கிட்டு கன்சிடர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தது. நீங்கள் கன்சிடர் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். பட் முதல்ல அதுக்கு முன்னாடி மற்ற செய்திகள்லாம் நம்ம பார்த்துடலாம். முதல் செய்தி, தங்கம் வந்து நேற்று ஈவினிங் ரெக்கார்டை கிராஸ் பண்ணிடுச்சு. எம்சிஎக்ஸில் எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கிட்ட வந்துருச்சு. எயிட்டி சிக்ஸ் எயிட் ஹண்ட்ரடில் நான் பார்த்தேன். எயிட்டி செவன் தௌசண்ட் கிட்ட வந்துருச்சு. பட் நேற்று ஈவினிங் தான் நான் பார்த்தேன். ஸோ வெரி கிளியர்லி தங்கம் is in a dare. அதனால் ஒம்பதாயிரங்கிறது வந்து twenty four carat gold within reach. In a week to ten days இதே மாதிரி ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா நைன் தௌசண்ட் ருபீஸுங்கிறது அங்கே ரீச் ஆகிடும். நைன் தௌசண்ட் இதுனா ஸ்ட்ரெயிட்டுவே ஐநூற்றி நாற்பது ரூபா நீங்கள் சேர்த்துடலாம். த்ரீ ப்ளஸ் த்ரீ, அதாவது த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டியும் த்ரீ பர்சன்ட் ஸ்டாம்பிங் சார்ஜும் nine thousand five forty is within reach for a twenty four carat gold. இதில் மேக்கிங் சார்ஜஸ்லாம் சேர்க்காம. இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக் ரைஸ். இது வந்து ட்ரம்ப் இன்னும் அன்சர்டனிட்டி கொண்டு வர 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 இது இன்னும் மேலே தான் ஏறும். அண்ட் இது நம்மளுக்கு நல்லது. ஏன்னா நம்ம இதை வந்து பல வருஷங்களாக நம்ம இந்த டிஃபென்ஸை பொசிஷன் பண்ணியிருக்கிறோம். இந்த டிஃபென்சிவ் டெக்னிக் நம்மளுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யுது. இந்த டிஃபென்சிவ் டெக்னிக் வேலை செய்கிறதுனால ஈவன் இன் மைக்ரோ ஃபைனான்ஸில் ப்ரெஷர் இருந்தாலும் மணப்புரம் பயங்கர ஃபாஸ்ட்டாக ரிகவரி பண்ணிகிட்டே இருக்குது. And Muthoot is going from strength to strength. ஏன்னா இதுதான் தங்கம் தான் ஆபத் பாண்டவன். தங்கத்துக்காக இன்னொரு குஷ்கபரி அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவோம், தமிழில் நற்செய்தி சைனாலேருந்து வந்திருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, டூ தௌசண்ட் நைன் லெவலுக்கு ஆல்ரெடி அவங்கள்ட்ட சைனாவில் இருக்கிற ட்ரெஷரி குறைஞ்சி போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஐம்பத்தி ஏழு பில்லியன் டாலர் ட்ரெஷரி அவங்க விற்றுட்டு diversifying into other asset classes. இந்த ஃபைனான்ஷியல் டைம் ஆர்டிக்கலில் கோல்டு அப்படின்னு கிளியராக சொல்லியிருக்கு. இதனால் சைனாட்ட வந்து seven hundred fifty billion dollars தான் யூஎஸ் ட்ரெஷரி இருக்குதுன்னு நினைக்காதீங்க.
அமெரிக்காவில் தெரியாமல் இருக்கிறதுக்கு பதுக்கிறதுக்கு பல ஊரில் அக்கௌண்ட் திறந்து அங்கெல்லாம் பதுக்கி வச்சுருக்காங்க. எக்ஸாக்டாக எவ்வளோ இருக்குன்னு நம்மளால் சொல்ல முடியல. பட் சைனாவில் டிரான்ஸ்பரண்ட்டாக சொல்கிறதுல வந்து ஐம்பத்தேழு பில்லியன் டாலர் விற்றுருக்காங்க. ஸோ அவங்க கண்டினியூஸாக இன்னும் கோல்டு வாங்கிட்டே இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இது அமெரிக்கா வந்து யுக்ரைன் போருக்கு அப்புறம் ரஷ்யா ஃபாரின் ரிசர்வ்ஸை பேன் பண்ணதுனால வந்தது. இதே சமயத்தில் சவுதி அரேபியாவில் ரஷ்யன்ஸ் அண்ட் அமெரிக்கன்ஸ் பேசிகிட்டு இருக்காங்க. யூரோப்பை கழட்டி விட்டுட்டாங்க. ஸோ இது எப்படி யூரோப் டீல் பண்ணுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இந்த அன்சர்டன்ட்டி எல்லாம் நம்மளுக்கு கோல்டுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கோல்டு ராக்கெட்லேயும் மேலே ஏறி ராக்கெட்டோட ஃபாஸ்ட்டாக ஏதாவது இருந்ததுன்னா ஸ்பீட் ஆஃப் லைட் அதுதான் ஃபாஸ்டஸ்ட்டு. ஸ்பீட் ஆஃப் லைட்டை நோக்கி மேலே ஏறிட்டே இருக்குது. இந்த வருஷம் எண்டு கோல்ட்மேன் சாக்ஸே three thousand three hundred dollars இருக்குங்கிறாங்க. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நற்செய்தி. எது? சைனாவில் யூஎஸ் ட்ரெஷரியை விற்று கோல்டு வாங்குறாங்கங்கிறது நற்செய்தி. அந்த ஆர்டிக்கலோட ஃபோட்டோவை நான் போடுறேன், நீங்களே பார்த்துக்கோங்க. அடுத்தது மின்ட்டில் நம்ம இத்தனை நாள் டிஸ்கஸ் பண்ணதோட ஆர்டிக்கல் வந்திருக்குது. நாட்கோ அண்ட் டாக்டர் ரெட்டி வந்து வெயிட் லாஸ் ட்ரக் ஓசெம்பிக் மேலே பணத்தை கட்டியிருக்கிறாங்க, காப்பி கேட் ட்ரக் பண்ணியிருக்கிறாங்க. ரெவில் மைண்டுங்கிற blood cancer drug exclusivity twenty சிக்ஸில் முடிஞ்சிடும். இதனால இவங்க வந்து செமிக்ளூட்டைட் ப்ராடக்டை ரெடி பண்ணதா நான் சொல்லலை, லைவ் மின்ட் சொல்லியிருக்கு. So other Indian pharma companies வந்து Cipla, Sun Pharma, Zydus and Aurobindo Pharma இதில் இருக்காங்க. இந்த அரபிந்தோ ஃபார்மா தவிர மற்ற எல்லாத்தையும் நம்ம கன்சிடர் பண்ணிட்டோம். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூலேருந்து இந்த கம்பெனிகள்லாம் வந்து ஜெனரிக் வெர்ஷன் ஆஃப் ரெவில்மிண்டை விற்றுருக்காங்க under agreement with Bristol Myers. இந்த பிரிஸ்டல் மேயர்ஸ் தான் வந்து parent company of Celgene which develop the drug. அந்த எக்ஸ்க்ளூசிவிட்டி வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஜான்வரியோட முடியுது. நாட்கோ வந்து thirty three percent of total U S சேல்ஸில் இருக்கிறதுனால அவங்களுக்கு உடனே அடிபடும். So fifty to sixty percent profits வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனில் ட்ராப் ஆகும். ரெட்டியும் வந்து ரெவில்மெண்ட்னால எபிட்டா வந்து ஐயாயிரத்தி நூற்றி நாற்பது கோடியிலேருந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி ஒரு கோடி ரூபாய்க்கும் ஏறி இருக்குது. பட் அதுவும் வந்து டிக்ளைனுக்கு ரெடி ஆகியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே அடுத்த க்ரோத் ட்ரக் செமிக்ளூட்டைட்டை ஆக்டிவ் இன்கிரீடியண்ட்டாக போட்டு Ozempic diabetes treatment, Wegovy weight loss ட்ரீட்மெண்ட்டில் கொடுக்குறாங்க. இப்போதைக்கு இந்த ரெண்டு மார்க்கெட்டில் இவங்களால ஃபுல்லாக கொடுக்க முடியல. இருபத்தெட்டுலேருந்து இருபத்தொம்போது பில்லியன் டாலர் இருக்கும். இன்றைக்கி குளோபல் டிமாண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால சப்ளை கன்ஸ்ட்ரெயின்ட் இருக்குது. அதனால் ஏர்லி ஜெனரிக்கில் வரவங்களுக்கு நிறைய ப்ரைஸிங் பவர் இருக்குது. மின்ட் பத்திரிகை என்ன சொல்கிறதுனா, நாட்கோக்கு ஃபஸ்ட் மூவர் அட்வான்டேஜ் இருக்குது செமிக்ளூடைடில். அவங்க ஃபஸ்ட் டு ஃபைல் எக்ஸ்க்ளூசிவிட்டி போட்டிருக்காங்க for all strengths of Wegovy and key strengths of Ozempic under paragraph four litigation. இது லீகல் அண்ட் ரெகுலேட்டரி சேலஞ்சை கிளியர் பண்ணிட்டுனா நூற்றி எண்பது நாளைக்கு எக்ஸ்க்ளூசிவ் ட்ரக்ஸ் ஃபஸ்ட்டு ஜெனரிக் வெர்ஷனை அவங்க பண்ண போகிறாங்க. இதில் வந்து இந்த நாட்கோட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்குங்கிறாங்கன்னா, மைலனோட பேட்டன்ட் லிட்டிகேஷன் நோவோ நார்டிஸ்கோட செட்டில் பண்ணிட்டாங்க. நாட்கோ வந்து மைலனோட பார்ட்னர்ஷிப் பண்ணிட்டாங்க. ஓசெம்பிக் சேல்ஸு யூஎஸில் மட்டும் nine billion dollars twenty twenty த்ரீல இருந்தது. இது லூக்ரேட்டிவ் டார்கெட். நாட்கோ வந்து செமிக்ளூடைட்டை இந்தியாவில் first half of twenty twenty சிக்ஸில் லான்ச் பண்ணுறாங்க. எல்லா ரெகுலேட்டரி கிளியரன்ஸ் வந்துடுத்துன்னா இதை பண்ணுவாங்க, ஆன் டைம் வந்ததுன்னா. டாக்டர் ரெட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஜான்வரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் கனடாவில் இதை லான்ச் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறமா பிரேசிலில் லான்ச் பண்ண போகிறாங்க. கனடாவில் regulatory approval twelve to fourteen months ஆகும். Doctor Reddy one of the first companies to launch அப்படின்னு இருக்கும். இந்தியாவில் யாரெல்லாம் மெயின் காம்படிட்டர்ஸ்னால், சன்ஃபார்மா வந்து already clinical trials for semaglutide பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எலி லில்லி வந்து டிர்செபடைடுன்னு அவங்களோட செமிக்ளூடைடை லான்ச் பண்ண போகிறாங்க. நோவோ நார்டிஸ்க் ஒன்றும் அனௌன்ஸ் பண்ணலை. இதை தவிர நாட்கோட்டை பல பிளான்ஸ் இருக்கிறதா ஆர்டிக்கல் சொல்கிறது. மின்ட்டோட ஆர்டிக்கல்ஸ் போடுறேன், நீங்களே படித்து உங்கள் டிசிஷன் நீங்களே எடுத்துக்கோங்க. ITC என்ன பண்ணுறாங்கன்னா, மிட்டாகோ அண்ட் பிரசுமா அப்படிங்கிற ரெண்டு ஃப்ரோசன் கம்பெனியை வாங்குறாங்க. இவங்க மெயின்லி நான்வெஜ் கம்பெனி. இவங்க ஃப்ரோசன் ஸ்நாக்ஸ் பிராண்டு அண்ட் மோமோவில் லீடர் ஆகிட்டாங்க. ITC வந்து இந்த one hundred and eighty seven க்ரோர்ஸை in two tranches வாங்குறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனுக்குள்ளே sixty two point five percent stake வந்துடுவாங்க. பிரசுவாவை முந்நூறு கோடி, that is two times its February twenty fourth revenue. அதே மாதிரி பிரசுமாக்கு காசு இல்லை, அதனால கஷ்டத்தில் இருக்காங்க, இவங்க வாங்குறாங்க. ITC மாஸ்டர் செஃப்னு ஆல்ரெடி ஃப்ரோசன் ஃபுட் செக்மெண்ட்டில் கம்பீட் பண்ணுறாங்க. சிக்கன் பாப்கார்ன், குக்கிங் பாஸ்தாஸ்லாம் இவங்க பண்ணுறாங்க. ITC என்ன பண்ணுறாங்கன்னா, பிரசுமாவும் மீட்டிகோவை அவங்க ஃப்ரோசன் ஃபுட்ஸுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக பார்க்குறாங்க. அதனால் இந்த share of modern trade and online sales in frozen foods வந்து செவன்டீன் பர்சன்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் க்ரோ ஆகிட்டு இருந்தது. இப்போ தேர்ட்டி ஒன் பர்சன்ட் க்ரோ ஆகிருக்கு. Ninety nine percent of India's thirty one billion meat and sea food market வந்து ஆஃப்லைனில் தான் இருக்குது, dominated by broiler companies and large F M C G players. அதனால் I T C வந்து யோகா பேர், மரிக்கோ வந்து பிரெட்டோ, ஹெச்யூஎல்ஸ், பயோட் ஆஃப் மினிமலிஸ்ட்டு, இதெல்லாம் இந்த ட்ரெண்டை கிளியராக காட்டுது. இதனால தான் I T C இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. ஐடிசிக்கு பேட்டா ப்ரைஸில் வந்ததுன்னா டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்க. அக்ஸோ நோபலுக்கு மூணு பேர் குஸ்தியில் இறங்கி இருக்கிறாங்க. இண்டிகோ பெயிண்ட்ஸ், ஜேஎஸ்டபிள்யூ பெயிண்ட்ஸ், ரெண்டு பேர் மெயின் குஸ்தி, பிடிலைட்டும் குஸ்தி. இதில் ரெண்டு பிஸ்னஸ் இருக்குது. ஒன்று கன்சியூமர் பிஸ்னஸ், இன்னொன்று வந்து industrial coating business. Industrial coating பிஸ்னஸையும் ரெண்டுத்தையும் சேர்த்திங்கன்னா two point three billion dollars ஆகும். ஜேஎஸ்டபிள்யூ வந்து அதில் இன்ட்ரெஸ்டட் இன் போத். அதுக்கு அவங்க வந்து ரெண்டு பிஇ ஃபண்ட்ஸோட பார்ட்னர் பண்ணுறாங்க. பிடிலைட் வந்து கன்சூமர் பிஸ்னஸை நாங்களே கேஷ் கொடுத்து வாங்கிக்கிறோம்னு சொல்கிறாங்க. மூணாவது இண்டிகோ வந்து வான்பர்க் பிங்கஸோட சேர்ந்து ரெண்டுத்துக்கும் பிட் பண்ணுறாங்க. இதில் யார் ஜெயிப்பாங்கங்கிறது பொறுத்திருந்து பார்க்கணும். அவங்க எக்ஸிட் பண்ணுறத கிளியராக இருக்காங்க. ஏஷியன் பெயிண்ட்ஸ் என்ன பண்ண போகிறாங்கன்னு இதில் அனௌன்ஸ் பண்ண பிர்லா வந்து எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லிட்டார். அடுத்தது பேங்க்ஸை பற்றி கொஞ்சம் பேசுகிற கடமையில் இருக்கிறோம். எல்லா பெரிய ப்ரைவேட் செக்டர் பேங்க்கில் முதல் ரெண்டு பேங்க்கை விட்ருங்க, I C I C I and H D F C bank. IndusInd பேங்க்கில் அந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறத நானே டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறேன். ஃபெட்ரல் பேங்க்கில் என்பிஏ டூ டைம்ஸ் ஏறி இருக்குது. அதுக்கு காரணம் புது சிஇஓ வந்திருக்காரு. பழசு எல்லாமே டவுட்ஃபுல் எல்லாம் க்ளீனப் பண்ணி பழைய அக்கௌண்ட்டில் போட்டுருவார். கோத்தாக் மஹிந்திராவோட லோன்ஸும் என்பிஏயும் டூ டைம்ஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ வந்து இதெல்லாமே வந்து ஆன் the line finance பண்ணுறவங்க. ஆக்சிஸ் பேங்க்கோட என்பிஏ வந்து த்ரீ டைம்ஸ் ஏறி இருக்குது. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸு புவர்லேருந்து middle class, upper middle class வரைக்கும் வந்துடுச்சு. இவங்கெல்லாம் மெயினாக ரீட்டைல் அண்ட் எம்எஸ்எம்இயில் கான்சன்ட்ரேட் பண்ணுறவங்க. ஸோ ப்ரெஷர் ஏறிட்டே மேலே வந்துக்கிட்டே இருக்குது. வேல்யூ செயின் மேலே ப்ரெஷர் ஏறுது. அடுத்தது கர்நாடகா பேங்க் பயங்கரமாக கரெக்டாச்சு. அது சிக்னிஃபிகண்ட் கரெக்ஷன். அது ஏன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, யூபிஐயில் ஒரு பதினெட்டு கோடி ரூபா வந்து ரிகன்சிலேஷனில் ஃப்ராட் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு குவார்ட்டருக்கு முந்நூறு கோடி ரூபா ப்ராஃபிட் பண்ணுறச்ச இது ஒரு குவார்ட்டருக்கு வந்து ஆறு பர்சன்ட் ஆஃப் இட்ஸ் டோட்டல் ப்ராஃபிட்ஸாக இருக்கும். இதனால பேங்க்கோட ஆப்ரேஷன்ஸ்னால எஃபெக்ட் ஆகாது. இப்போதைக்கு இருக்கிற மார்க்கெட் ப்ரைஸ் வந்து substantial discount to book value. Book வேல்யூங்கிறது loan book of a bank. அதுக்கு சப்ஸ்டான்ஷியல் டிஸ்கவுண்ட் இருக்குது. இவங்க அக்ரெசிவாக ரீட்டைல் பிஸ்னஸ் கொடுக்கறது இல்லை. அவங்க கர்நாடகாவில் அக்ரோ பேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ் மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. காஃபி பிளான்டேஷன்ஸ் தான் இவங்களோட பிக்கஸ்ட் லோனு. அதனால் உங்களுக்கு கர்நாடகா பேங்க் கன்சிடர் பண்ணுறதுக்கு இது நல்ல டைம். ஒரு பேங்க்கு திவாலாச்சு. அதை பற்றி நான் ரெண்டு நாள் முன்னாடி பேசியிருந்தேன். நியூ இந்தியா கோஆப்ரேட்டிவ் பேங்க்கு நூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபா ஃப்ராடுக்காக அவங்க ஜிஎம்மை பிடிச்சிட்டு போயிருக்காங்க. ஜிஎம் மட்டும் பிடிச்சா சரியாயிடுமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இது எல்லா அர்பன் கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸில் ரிப்பிள் எஃபெக்ட் இருக்குது. டெபாசிட் பணம் போட்டவங்க பணம் எடுக்க முடியல, சம்பளம் கிடைக்குமான்னு தெரில, என்ன பண்ண போகிறாங்க ஆர்பிஐன்னு நம்மளுக்கு எந்த டீட்டெயில்ஸும் தெரியல. திடுக்கிடும் செய்தி, எல்ஐசியில் நம்மளோட lower middle class, middle class தான் பணம் போடுவாங்க. இப்போல்லாம் பெரிய பணக்காரர்கள் போடுறதில்ல. எப்போது டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் வாங்குவாங்க, டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் வாங்குவாங்கன்னு அங்கே வச்சு இங்கே வச்சு உங்கள் மடியை தான் கடிப்பாங்கன்னு நான் சொல்லுவேன். ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு ரெண்டு இயர் லாஸில் இருக்குது, small cap and mid cap. இன்றைக்கி வந்திருக்கிற திடுக்கிடும் செய்தி, எல்ஐசியில் பெரிய அடி. எல்ஐசியில் எண்பத்தி நாலாயிரம் கோடி லாஸ் வந்துருச்சு அப்படிங்கிறது தெரியுது. அவங்க நிஃப்டியில் மட்டும் போடலை, இருக்கிற எல்லா ஸ்மால் கேப் மிட் கேப்லேயும் போட்டிருக்காங்க. அவங்க ஜாலியாக போயிடுவாங்க, அவங்களுக்கு பென்ஷன்லாம் உண்டு. நீங்கள் எல்ஐசியில் போட்டவங்க தான் கஷ்டப்படணும். என்றைக்கு எல்ஐசி பப்ளிக் கம்பெனிலேருந்து கவர்மெண்ட் கம்பெனியாக மாறிச்சோ அன்றைக்கே இது நடக்கும்னு நம்மளுக்கு தெரியும். இந்தியாவில் இருக்கிறவங்க ஹோம் லோனில் one third of their income வந்து லோன் இஎம்ஐஸில் போகுது. இது home loan E M I, car E M I, consumer durable E M I, personal loan இஎம்ஐயில் one third போகிறது. லோவர் இன்கம் குரூப்ஸு இன்னும் இன்ஃபார்மல் லோன்ஸ் வாங்குறாங்க, அவங்களும் சாலிடான ப்ரெஷரில் இருக்காங்க. அதனால் என்ட்ரி லெவல் ஏர்னர்ஸ் வந்து நாற்பத்தி நாலு பர்சன்ட் வந்து நெசசிட்டிஸ், அதாவது இல்லைன்னா வாழ்க்கையே வாழ முடியாதுங்கிறதுல நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டும், ஹை இன்கம் ஏர்னர்ஸ் வந்து வெறும் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் தான் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இதனால தான் நான் சொல்கிறேன், என்னை வந்து இன்ஃப்ளேஷன் அஃபெக்ட் பண்ணுறதோட என் டிரைவரோ கேமராமேனையோ இன்னும் மோசமாக அஃபெக்ட் பண்ணும். House hold savings five year லோவுக்கு இறங்கியிருக்கு. Personal loans fourteen percent surge ஆகிருக்கு. இது எல்லாமே வந்து நம்மளுக்கு நல்ல நியூஸ் இல்லை. இதில் வந்து சேவிங்ஸ் எஃபெக்ட் அப்படிம்போம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட வேல்யூ ஏற ஏற அவங்களுக்கு ஒரு சேவிங்ஸ் எஃபெக்ட் கிடைக்கும், அதுவும் போயிடுச்சு. மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோஸும் ஹெவி லாஸில் இருக்குது. அதனால் எக்கானமிங்கிறது ரொம்ப வீக்காக இருக்குது. பேட்டா வேறு எங்களுக்கு டிமாண்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்து டிஃபன் காஃபி ரேஞ்சில் கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா டிஃபன் காஃபிங்கிறத ரொம்ப அண்டர்லைன் பண்ணுறேன். எங்கேயாவது அவசரப்பட்டு பெரிய தொகையை போட்டு மாட்டிக்காதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.